ஈஸ்வரி பாட்டி ஆடுற ஆட்டமும் திமிரும் அடங்கணும்னா ஈஸ்வரி பாட்டி ஜெயிலுக்குள்ளே போயிட்டு களி திங்கணும் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. என்னம்மா ஆட்டம் ஆடுது இந்த ஈஸ்வரி பாட்டி, தாங்க முடியலை. நம்ம தாத்தாவை நமக்கு எவ்வளோ பிடிக்கும். நம்ம தாத்தா டெத்தானது பதிலாக இந்த ஈஸ்வரி பாட்டி டெத்தாக இருந்திருக்கலாம். ரொம்பவே வந்து மனசுக்கு நமக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். திருந்தாத ஜென்மம் இந்த பாட்டி. அதுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரியே இருப்பாங்க. மற்றபடி அது சரியாயிட்டுன்னா அவ்வளோதான். அது ஆட்டத்தை வந்து நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால இதுக்கப்புறம் ஈஸ்வரி பாட்டியை பாவம் பரிதாபம் அப்படிலாம் வந்து நம்ம பார்க்கவே கூடாது. எப்படி சொல்ல, செல்வி விஷயத்தில் ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே மோசமாக வந்து நடந்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இங்கே கோபி செழியன் பண்ணது ரொம்ப தப்பு. சரி, அந்த பையன் வந்து இனியாவை காதலிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது தவறாக தெரியுதுன்னா போயிட்டு ஒரு திட்டிட்டு வந்திருந்துருக்கலாம். இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, உங்கள் உங்கள் ஸ்டேட்டஸ்க்கும் எங்கள் ஸ்டேட்டஸ்க்கும் வந்து அது செட் ஆகாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் வேலைக்காரியோட பையன், அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியுது. மற்றபடி வந்து இனியா வேற ஒரு பையனெல்லாம் லவ் பண்ணால் அந்தளவுக்குலாம் ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது போல். சரி, அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து தப்பாக தெரியுதுன்னா அதை வந்து சொல்கிற விதத்தில் வந்து அந்த பையன்கிட்ட வந்து சொல்லி புரிய வச்சுட்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அந்த பையனை அடித்து போட்டு பாவம் அந்த பையன் ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் பரிதாபமாக வந்து கிடந்துட்டுருக்குறான். இங்கே செல்வியுமே ரொம்ப ரொம்ப பாவம். இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவுக்காகவும் பாக்கியாவுக்காகவும் அவங்க வந்து எந்த ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டுமே பண்ணலை. ஆனால் இதை பற்றிலாம் வந்து செல்வி யோசிக்கவே கூடாது. உண்மையாக சொன்னால் இந்த செழியனையும் கோபியும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களே வந்து உள்ளே தள்ளியிருந்துருக்கலாம். ஆனால் வந்து பழகுன ஒரு பாசத்துக்காக வந்து நம்ம செல்வி இதை இப்படி யோசித்து எதுவுமே பண்ணாமல் இருக்கிறாங்க. எல்லா தப்புக்கும் காரணமான இந்த இனியாவை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி வெளுத்தாலுமே தப்பே இல்லை. நம்ம மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். இது அந்த பையன் பின்னாடி இந்த இனியா தான் வாலண்டரியாக போயிட்டு பேசி எல்லாம் பண்ணிட்டு, ஆனால் தண்டனை மட்டும் அந்த பையனுக்கா அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். இங்கே பாக்கியாவுமே ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச முயற்சியை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இனியாக்கிட்டேயுமே பேசி சமாதானப்படுத்தி அவங்கக்கிட்டேயுமே பார்த்திங்கன்னா நல்லா படிக்கணும், படிச்சுட்டு மற்ற எல்லாமே பார்த்துக்கலாம், நீ லைஃப்பில் நல்லபடியாக வந்து ஒரு இடத்துல இருக்கணும், அப் அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசி மைண்டை மாற்றி சத்தியம் முதற்கொண்டு வாங்கிட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து அந்த ஆகாஷ் அந்த பையனையும் அங்கே வீட்டுக்கு போயிட்டு பேசி எல்லாமே பண்ணி அவனையுமே மைண்டை மாற்றி அங்கேயுமே சத்தியம் வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பாக்கியா பிரச்சனையை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா முயற்சியிலையுமே ஈடுபட்டாங்க. ஆனால் மொத்தத்தையுமே இந்த செழியன் கோபி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி அவசரப்பட்டு பண்ண ஒரு தப்புனால். இந்த ஈஸ்வரி பாட்டி ஒரு பெரியவங்களாக இருந்தால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் செழியனை வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். அதை விட்டு அவங்க பண்ண தப்புக்கு அவங்க சப்போர்ட்டாக இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. அப்படியே ஈஸ்வரி பாட்டி பேசின பேச்சுக்கெல்லாம் பல்லார்னு கன்னத்தில் ஒரு அறை விட்டாலுமே தப்பு இல்லை. அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக நடந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாக்கியலட்சுமியில் போயிட்டுருக்கு. ஆனால் பாக்கியா வந்து கண்டிச்சாங்க, செழியன் இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிச்சாங்க. ஆனால் வந்து இந்த ஜெனியுமே இந்த மாதிரிலாம் வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் தான். எப்போதுமே வந்து பாக்கியா வந்து கரெக்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க வந்து முதல் முறையாக வந்து பாக்கியா வந்து இப்படி பண்ணது தப்பு, செழியனை அடிச்சிருக்கக்கூடாது, செழியன் பண்ணது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடி தான் நமக்கு, பாக்கியாவுக்கு மிகப்பெரிய இடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். இப்போது இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா இங்கே அமிர்தா வந்து ஜெனிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணியிருந்துருக்கக்கூடாது, அத்தையை எதிர்த்து பேசிருக்கக்கூடாது, அவங்க வந்து எப்போதுமே வந்து கரெக்டாக தானே வந்து எல்லா விஷயத்துலேயும் நடந்துக்குவாங்க அப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜெனினால் இதை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. இதுவே உங்கள் புருஷனை வந்து உங்கள் கண்ணு முன்னாடி மற்ற எல்லார் முன்னாடியும் அடித்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? எனக்கு ஒன்றும் ஜெலி செழியன் பண்ணதெல்லாம் வந்து தப்புன்னு தெரியலை, அவன் தங்கச்சிக்காக அவன் இப்படி பண்ணா, வேறு யாராக இருந்தாலும் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே அமிர்தா வந்து இல்லை, நீங்கள் பண்ணது தப்பு தான், நீங்கள் யோசித்து பேசியிருந்துருக்கலாம், பாவம் அத்தை எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க நீங்கள் பேசுனனால, அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜெனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிற ஒரு ஐடியாவே இல்லை. எங்கள் செழியனுக்கு தான் சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி எனக்கு இது ஒரு கெஸ்ஸிங்காக தான் இருந்தது, கண்டிப்பாக வந்து அமிர்தா இதை பற்றி ஜெனிக்கிட்ட வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போதும் போல் இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடிலாம் ரொம்ப அதிகமாகவே வந்து இவங்களுக்குள்ள கொஞ்சம் ஈகோ, ஜெனி வந்து ரொம்பவே ஒரு பாகுபாடு பார்த்தாங்கன்னே சொல்லலாம் அமிர்தா கிட்ட. ஏன்னா எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா அமிர்தா தான் வந்து சரி கரெக்டாக பண்ணுவா, ஜெனிக்கு வந்து குழந்த இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கவனிச்சிக்க முடியாது, என் தாத்தா விஷயத்துலேயே வந்து அந்த டேப்லெட் கொடுக்காமலாம் ஒரு தப்பு பண்ணாங்க. அதனால வந்து அமிர்தா கிட்ட வந்து வேலையெல்லாம் கொடுத்தனால அது சுத்தமாக ஜெனிக்கு பிடிக்காதனால இங்கே இவங்களுக்குள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள் போச்சு. அதே மாதிரி தான் வந்து இப்போவும் வந்து இங்கே அமிர்தா வந்து அட்வைஸ் பண்ணுறதா தப்பாக எடுத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஜெனி எடுத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுமே எதிர்பார்த்துருப்போம். உண்மையாகவே பாக்கியா வந்து கிரேட் தான் சொல்லலாம். எப்படி இவ்வளோ பேர் வந்து இங்கே இனியா அந்த பையனை லவ் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு இருந்தாலுமே ஆனால் நம்ம பாக்கியா மனசாட்சி படி வந்து நடந்துக்கிறாங்க. இங்கே செல்விக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அதை கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியல. என்னதான் செல்வி தான் வீட்டு வேலைக்காரியாக இருந்தாலுமே அந்த ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பாக்கியை பார்த்ததே இல்லை. அவங்கள ஒரு நல்ல ஃப்ரெண்டாக, ஒரு நல்ல சிஸ்டராக அந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் கூட நம்ம பாக்கியா வந்து போயிட்டு இங்கே ஆகாஷை போயிட்டு பார்த்து பேசிட்டு இங்கே செல்விக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இங்கே பணத்தையுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு தான் வராங்க. ஆனால் செல்வி இது எதையுமே பார்த்தீங்கன்னா வானா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ரொம்பவே வலுக்கட்டாயமாக தான் வந்து பாக்கியா வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி செல்விக்கு ஆறுதலுமே சொல்லிட்டு வந்தாங்க. இங்கே ஜெனி அமிர்தா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டி அந்த பக்கமாக வந்துடுறாங்க. என்ன என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க, பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக் இதை கேட்ட ஈஸ்வரிக்கு செம கோவம் வருது. நீ வேணா உன் மாமியாருக்கு ஜால்ரா தட்டிட்டு இரு, ஆனால் ஜெனிலாம் அப்படி இருக்க மாட்டா, அவள் கரெக்டாக தான் பேசியிருக்கிறா, அவள் பேசினா தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டியுமே வந்து பே இங்கே அமிர்தாவை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக வெளியே போனால் ஈ நம்ம பாக்கியா அந்த டைமில் வந்துடுறாங்க. இப்போ என்னாச்சு, எதுக்காக நீங்கள் அமிர்தாவை திட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், ஓ மருமகன் சொல்லிட்டு நல்லாவே மெச்சுக்கோ, அவள் உன்ன மாதிரி தானே இருப்பாள், உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறா, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம பாக்கியாவுமே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க எப்போது போல் இந்த ஈஸ்வரி பாட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம எழில் இருந்துக்கிட்டு செழியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. எதுக்காகடா இப்படியெல்லாம் நீ பண்ண, யோசிக்காமல் நீ பண்ண தப்புனால எவ்வளோ க கஷ்டப்படுறாங்க தெரியுமா அந்த பையனும் செல்வி அக்காவும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட செழியனுக்கு செம கோவம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா அடிதடி சண்டையே ஆயிடுது. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறாங்க. இங்கே கோபியும் பாக்கியாவும் பார்த்தீங்கன்னா விலக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே எழில் வந்து எழில் எழிலுக்கு இருக்கிற ஒரு நல்ல மனசு இந்த செழியனுக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. எழில் வந்து செழியனுக்கு அட்வைஸ் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. நீயும் என்ன தங்கச்சியை லவ் பண்ண அந்த பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறியா, அப்போ இனியாவை நீ அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவியா, உனக்கு ஓகேவா, மத் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பேசுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எழில அடிக்கிறதுக்காகலாம் போகிறாங்க. இந்த மாதிரி பெரிய சண்டையாயிடுது. என்னத்தை சொல்ல, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி தான் வந்து இந்த செழியனை பார்த்தாலே சில டைம்லாம் பிடிக்காது. இப்போ ஊடால தான் கொஞ்சம் அப்படியே நல்ல பையன் மாதிரி இருந்திருந்தார். மறுபடியுமே இந்த கோபி கூட வந்து சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு. இந்த கோபி, செழியன், ஈஸ்வரி பாட்டி இதுக்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்கன்னே சொல்லலாம். இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரிலாம் சண்டையை போட்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசி சமாதானப்படுத்தி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஈஸ்வரி பாட்டி வந்து எல்லா வரையுமே பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா பேரும் இங்கே வந்துட்டிங்களா, வாங்க, யார் யார் இல்லை எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ரிலேஷன் பண்ண வர போகிறாங்க, அதனால் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக இருக்கணும் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதில் விஷயம் என்னென்னா, எல்லா யாருக்குமே தெரியாமல் வந்து இனியா இனியாவை பொண்ணு பார்க்குறதுக்கு வந்து வர சொல்லியிருக்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து சொல்லலை, அப்போதைக்கு வந்து ரிலேஷன் வரப்போகிறதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்ற யாருக்குமே ஒன்றுமே புரியலை. திடீர்னு என்ன ரிலேஷன் வரப்போகிறா, எந்த ரிலேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நான் எதுனாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் ஈஸ்வரி பாட்டி விஷயத்த சொல்லாமல் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா யாருமே எந்த ஒரு வேலைக்குமே போகாமல் வீட்டிலே இருக்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரி பாட்டி சொன்ன அந்த சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே இனியா கூட வந்து காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே வீட்டில் வந்து பாட்டி வந்து இருக்க சொல்லிட்டாங்க. இப்போ இனியாவை கூப்பிட்டு இவ தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு இனியாவை ரொம்பவே பிடிச்சிக்கிச்சு. பாட்டி இருந்துக்கிட்டு வந்து ச உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா ஓகே, நம்ம அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கணும், ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. சரி, சொந்தக்காரங்க முன்னாடி வந்து ஈஸ்வரி பாட்டியை அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமைதியாகவே இருக்கிறாங்க. எப்படா அவங்க போவாங்க போவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்களுமே கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் இனியாவுமே பார்த்திங்கன்னா நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து செம்ம ஷாக்கில் இருக்கிறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க போன மறு நிமிஷமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து அப்படியே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அத்தை, நீங்கள் யாரை கேட்டு இனியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணீங்க? நான் வந்து இனியாவோட அம்மா, என்ன கேட்காம நீங்கள் எப்படி இப்படிலாம் முடிவு பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருக்கிறாங்க. ஏய் பாக்கியா, வாயை மூடு சரியா, நீ வளர்த்த லட்சணத்தை தான் நான் பார்த்தேனே, ஒரு வேலைக்காரியோட பையனை வந்து லவ் பண்ணிட்டு தர்றா, இதெல்லாம் உனக்கு இப்போ வரைக்கும் தப்பாக தெரியல, நான் பண்ணதான் உனக்கு தப்பா? இதுதான் இனியாவுக்கு கல்யாணம் தான் நான் பண்ணி வைக்க போகிறேன், இதுக்கப்புறமா இவளை இப்படியே விட்டுட்டு இருந்தால் அந்த பையன் கூட ஓடி கூட போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை, நீங்கள் ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறீங்க. இனியா வந்து படிக்கிற பிள்ளை, படிக்கிற பிள்ளைக்கு இப்படிலாம் வந்து அவசர அவசரமாக வந்து கல்யாணம்லாம் பண்ணி வைக்கக்கூடாது, அவள் லைஃப் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்குறாங்க. அவள் தாராளமாக படிக்கட்டும், கல்யாணம் பண்ணிவிட்டு அவள் படிக்கட்டும், நான் அதுக்குமே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசியிருக்கேன், அவங்களும் சரின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் தெரியாதவங்க ஒருத்தவங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கல, நம்ம சொந்தத்தில் ஒருத்தவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், அவங்க நல்லாவே இனியாவை பார்த்துக்குவாங்க, அவளை படிக்கவும் வைப்பாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இதை கேட்ட பாக்கியாவுக்கு இன்னுமே வந்து கோவம் வருது. நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு தான், இந்த மாதிரி நீங்கள் இனியா விஷயத்தில் வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் அமைதியாக இருக்க மாட்டேன், அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டியே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து ஃபஸ்ட் டைம் ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்கன்னே சொல்லலாம்.
ஒரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இனியா பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கில் இருக்கிறாங்க. இனியாவுமே பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி, நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் அந்த பையனை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், இனிமேல் நான் நல்லா படிப்பேன்னு சொல்கிறேன்ல பாட்டி, அப்புறம் எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க? ப்ளீஸ் பாட்டி, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம் இப்போதைக்கு, என்னை கொஞ்சம் நிம்மதியாக விடுங்க, நான் இல்லைன்னா எங்கேயாச்சும் போயிடுறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் இனியா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவுமே தெரியாது, நான் சொல்கிறத கேட்டேன்னா உன் லைஃப் நல்லா இருக்கும், சரியா, அமைதியாரு, நீ எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி பேசுகிறது எதுவுமே இங்கே பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து போகிறாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நான் நடத்தியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஈஸ்வரி பாட்டி சவால் விட்டுட்டு தர்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி எடுத்த முடிவு யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோபி செம்ம கன்ஃபியூஷனில் இருந்தார். இப்போது ஈஸ்வரி பாட்டிக்கு இப்படி நம்ம பாக்கி அந்த மாதிரி கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபியுமே ஒரு பக்கம் சொல்லிட்டு தெரிஞ்சிட்ருக்கிறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா கிச்சனில் எல்லாருமே எப்போதும் போல் வேலை செஞ்சுட்ருக்குறாங்க. அந்த டைமில் பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜாடையாக வந்து சொல்கிறாங்க, யா யாருமே எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பண்ணக்கூடாது, நாளைக்கு கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா வந்து யோசிக்கிறாங்க, இதை இப்படியே விடக்கூடாது, கண்டிப்பாக வந்து பாட்டி நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, நம்ம நிம்மதியே போயிடும், அவங்க மேலே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து கட்டாய கல்யாணம் வந்து பண்ண போகிறாங்க, என் பாட்டியும் எங்கள் அப்பாவும் எங்கள் டாடியும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து வர சொல்லிடுறாங்க வீட்டுக்கு போ போலீஸை. இங்கே எல்லாருமே கிளம்பி இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இனியா எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக வந்து கீழே கிளம்பி வராங்க. இனியாவை பார்த்ததுமே பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக ஆயிடுது. நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்கிட்டே இல்லடா இனியா, அது போதும், மற்றவங்களுக்கு எவ்வளோ சொன்னாலுமே புரியாது, நீ சின்ன பொண்ணு, நீயே புரிஞ்சுக்கிட்ட, எவ்வளோ அழகாக வந்து ரெடியாக இருக்க, இது போதுண்டா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவை பார்த்த நம்ம பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் இனியா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா, ஒன்றுமே புரியலையே, அவளுக்கும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே யோசனையில் இருக்கிறாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரமே வந் வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தட்டு தாம்பலம்லாம் மாற்ற போகிற கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸோட என்ட்ரி. இங்கே யார் ஈஸ்வரி கோபி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் கேட்குறாங்க. ஏ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட் கோபி இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இங்கே வந்து பிடி பிடிக்காத கல்யாணம் வந்து கட்டாயப்படுத்தி பண்ணுறீங்களாம்ல, உங்கள் பொண்ணு தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் யாருமே பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா முன்னே வந்து நான் தான் நான் தான் கொடுத்தேன், எங்கள் பாட்டி மேலேயும் எங்கள் எங்கள் டாடி மேலேயும் எனக்கு கொஞ்சம் கூட இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, என்னை கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இங்கே கோபியையும் ஈஸ்வரி பாட்டியும் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போக போகிறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வந்து நடக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனியா எடுத்த சரியான முடிவுனே சொல்லலாம். ஒரு உருப்படியான முடிவு. எதை பற்றியுமே யோசிக்காமல் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தது சூப்பர். பாக்கியா பார்த்திங்கன்னா இப்படியே அமைதியாக தான் இருந்துகிட்ருப்பாங்க. பாக்கியா வந்து ஒரு முட்டாள்னே சொல்லலாம். இந்த ஈஸ்வரி பாட்டி எவ்வளோ கொட்டினாலுமே அவங்க வந்து குனிஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறமும் இந்த கோபியை வந்து வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு. அதான் டிவோர்ஸ் ஆகிடுச்சு, அப்புறம் எதுக்கு வந்து இவரை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இந்த ஈஸ்வரி பாட்டி தன்னோட பையனுக்கு ஜால்ரா தட்டிட்டு த பையனை வந்து அப்படியே பக்கத்துலேயே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து நினைப்பாங்க. ஒன்று இந்த ஈஸ்வரி பாட்டியோட சரி கோபியோட இந்த ஈஸ்வரி பாட்டியுமே வந்து வெளியே அனுப்பிச்சி விட்றணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா யாருமே வேணாம், தன் பிள்ளைங்க மட்டும் போதும், அவங்கள கூட்டிகிட்டு நம்ம பாக்கியா வீட்டை விட்டு நடைய கட்டணும். இதில் எதையாச்சும் ஒரு முடிவை வந்து நம்ம பாக்கியா வந்து எடுக்கணும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி அடங்கவே அடங்காது. எப்போது போல் கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு திரிவாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் ஜெயிலுக்குள்ளே போகணும், கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.